ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு உளுந்து களி மிக்ஸ் பல பேருக்கு பிடிச்சிருக்கு போல. நிறைய பேர் வாங்கிட்டு போனவங்கெல்லாம் ரிப்ளை மெசேஜ் கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இது மாதிரி ஒரு ப்ராடக்ட் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை, புதுசாகவும் இருக்குது, ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது வேற, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நிறைய பேர் ரிப்ளை மெசேஜ் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டக்குன்னு ஒரு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. எந்த ஒரு நாள் சரி கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோம். என்னதான் ஹாஸ்பிட்டல் போய் நம்ம பேக் பெயின் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த பெயினுக்கு மருந்தா ஒரு சொல்யூஷன் ரிப்ளை யாருமே கொடுக்கவே மாட்டாங்க. எல்லாருமே சொல்ற ஒரே விஷயம், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க அப்படி மட்டும் தான் சொல்லுவாங்க. ஹெல்த்தியான ஃபுட் எங்க இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை, அந்த கருப்பு உளுந்துல அவ்வளோ ஹெல்த்தி இருக்குது. அதுவும் பேக் பெயின், வலி, இடுப்பு வலி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி கொடுக்கும். பக்குவமான முறையில ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து வறுத்து காய வச்சு மிஷின்ல அரைச்சி எடுத்துட்டு வந்து பேக் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த களி மிக்ஸை வாங்கி நான் எப்படி செய்யறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். மேல இருக்க ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோஸ் தான் கொடுத்துருக்கேன். வீக்லி ட்வைஸாவது நான் கண்டிப்பாக சாப்பிட்ருவேன். அப்படி சாப்பிட்டதுனால தான் எனக்கு பேக் பெயின் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. உங்களுக்கும் வேணா டக்குன்னு ஆர்டர் பண்ணி உங்களோட பேக் பெயின் பிரச்சனையை சரி பண்ணிக்கோங்க.